ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பு பற்றி தான் பேச போகிறோம். எங்கேருந்துங்க வருது எதிர்பார்ப்பு? எல்லார்கிட்டையும் எதிர்பார்ப்போமா? உரிமையானவங்களை மட்டும்தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம், ஓகேங்களா? அப்போ எதிர்பார்க்கும்போது நமக்கு ஏமாற்றம் வருது. ஸோ நம்ம எங்கே எதிர்பார்க்காம இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட ரொம்ப க்ளோஸாக யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட நம்ம சில விஷயத்த நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா நான் என்னோடய அம்மாட்ட எதிர்பார்ப்பேன், என்னோடய அப்பா கிட்ட எதிர்பார்ப்பேன், என்னோடய கணவர்கிட்ட எதிர்பார்ப்பேன், அந்த மாதிரி என் தங்கச்சிக்கிட்ட எதிர்பார்ப்பேன். இந்த மாதிரி அவங்க இப்போ என் கணவர் சைடுனா அவங்க அவங்க சைடில் அந்த மாதிரி எதிர்பார்ப்போம். இது என்னென்னா அன்பின் வெளிப்பாடு, அதுதானே உண்மை. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு தேவைக்கு போகிறோம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோங்க. போகிறப்ப நம்ம சும்மா போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு பாசமே இல்லை, இல்லைன்னா செஞ்சிருப்பா, அவளுக்கு அன்பே இல்லை, இல்லைன்னா அவள் செஞ்சிருப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் வரும். அப்போ அன்போட வெளிப்பாடு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பொருளோ ஒரு செய்கிற விஷயங்கள் தான் அப்படிங்கிறது நம்ம வந்து அது உண்மையான விஷயம். இப்போ அது உண்மை தானே அது. இப்போ என் கணவரே இருக்காங்க அப்படின்னா நான் ஒரு விஷயம் கேட்குறேன் அப்படின்னா அது பண்ணலன்னா அப்போ என் மேலே பாசமே இல்லையா உங்களுக்கு, நீங்கள் பண்ண மாட்டீங்களா? எனக்கு அவங்க சூழ்நிலை புரியாது, அவங்க என்ன கஷ்டத்தில் இருக்காங்க, எவ்வளோ கடன் இருக்குங்கிறதெல்லாம் தெரியாது. என்னோட இது அவங்க என் மேலே பாசம் வச்சல அப்படின்னு நான் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கிறது. இது மாதிரி தான் எல்லா உறவுகளையும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிங்க, நம்ம எதிர்பார்க்குறோம், ரொம்ப நல்ல விஷயம் தான். நம்ம எல்லாருக்கிட்டையும் போய் எதிர்பார்க்கறது கிடையாது, நம்ம ரிலேட்டிவ்ல மட்டும்தான் எதிர்பார்க்குறோம். அப்படி எதிர்பார்க்கும்போது ஏமாற்றம் அடையாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எதிர்பார்க்காதீங்க. அப்படியும் எதிர்பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பழகுன நபர்கிட்ட கம்மியாக எதிர்பாருங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். அவங்க அது பண்ணுவாங்க, இவங்க இது பண்ணுவாங்க, நாளைக்கு தேவையில் வந்து அதை பண்ணல இதை பண்ணலன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக ஏமாற்றம் மட்டும்தான் மிச்சம். ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வாழ்க்கையை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம் நம்ம. இப்போ நானே ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறேன். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை பவுன் நகை எடுக்கணும்னா முப்பதாயிரம் ரூபா ஆகுது. அப்படின்னா நான் ஒருத்தவங்களுக்கு போயிட்டு எனக்கு ஒருத்தவங்க வந்து என் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு அரை பவுன் நகை போடுறாங்க. அதை நான் எனக்கு அன்றைக்கி செய்யும்போது சந்தோஷமாக இருக்கும். என்னோடய தேவையில் எல்லோரும் வந்திருப்பாங்க, எனக்கு செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அத்தை செஞ்சாங்க, எங்கள் அம்மா செஞ்சாங்க, யாரோ ஒருத்தவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதை செய்ய போகிறது திரும்ப நான் தான், ஓகேவா? ஸோ அது செய் அதை எதிர்பார்க்குறீங்க இல்லையா, அது போடணும் வேண்டான்னு நினைங்க. ஏன்னா அது வட்டி இல்லா கடன் தான், ஓகேவா? ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, போட்டால் திரும்ப பண்ணிட்டு போங்க, போடலையா சந்தோஷம்னு நினச்சிட்டு போயிட்டுருங்க. அதை விட்டுட்டு ஐயோ அவங்க நமக்கு செய்யலையே, ஐயோ நமக்கு அவங்க எதுவும் பண்ணலையே, அப்போ அவங்களுக்கு நம்ம மேலே பாசம் இல்லையே. கண்டிப்பாக இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பாசத்தோட வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா ஏதோ பொண்ணோ பொருளோ ஏதோ ஒரு விஷயந்தான். அது இல்லைன்னு மட்டும் மறுக்கவே முடியாது நம்மளால். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கி நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக நாளைக்கு அவங்க வந்து பண்ணணும் நமக்கு.
அப்படி தானே? ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை பண்ணுங்கள். கடன் வாங்காதீங்க நிறைய. ஐயோ நம்ம சில பேர்லாம், நானுமே கல்யாணம் ஆன புதுசில் அப்படி நினச்சிருக்கேன். ஐயோ நம்ம ஏதாவது நினச்சிருவாங்க அவங்க, நம்ம இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம்னா நான் நினச்சிருப்பேன். அதெல்லாம் தப்பு. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை போய் செய்யுங்க. நாளைக்கு அதையே வந்து அவங்க நம்ம செஞ்சால் போதும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு என்கிட்ட ஷேர் பண்ணா, என்ன சொன்னா தெரியுமா? ஒருத்தவங்க ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காங்க. பண்ணப்போ ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்துட்டு நகை பணம் அது இது நம்ம மொய் எழுதுறது அந்த மாதிரி விஷயங்கள் சில பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. பண்ணிக்கிட்டே இருக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மொய்லாம் எழுதிட்டு எழுதிட்டு எல்லாம் உட்காந்துருக்கிறப்ப அந்த மொய் மொய்யில் வந்து நகை போட்டவங்கள மட்டும் தனியாக கூப்பிட்டு திருப்பி கொடுத்துட்டாங்களாம் நகையெல்லாம். இது உண்மையாக நடந்த விஷயங்க. என் ஃப்ரெண்டு என்கிட்ட ஷேர் பண்ணா இந்த விஷயத்த. கொடுத்துட்டாங்களாம். ஏன்னா என்னால் செய்ய முடியாது, எனக்கான தகுதி அது இல்லை, என்னோட மகனாலையும் செய்ய முடியாது, என் மகனே இப்போ தான் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரான். ஸோ இப்போ நீங்கள் வந்து போடுறப்ப கம்மியாக இருக்கும் இல்லையா, அப்போ என் பையன் போடுறப்ப எப்படி இருக்குமோ, நாளைக்கு செய்யலைன்னா அது வருத்தம் அப்படின்னு பக்குவமாக எடுத்து சொல்லி நகையெல்லாம் திருப்பி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு, ஒரு சூழ்நிலை நடந்திருக்கு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு செய்யுங்க, சரியா? அதை விட்டுட்டு கடன் வாங்கி பெருசாக ப பெருசாக போய் அவங்களுக்கு பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கள். நாளைக்கு கடன் வாங்கிட்டு கடன் வாங்கி நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வேறு யாரும் வந்து அடைக்க போகிறது கிடையாது. நீங்கள் தான் அடைக்க போகிறீங்க, நீங்கள் தான் கஷ்டப்பட போகிறீங்க, நீங்கள் தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல போகிறீங்க. ஸோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை அடுத்தவங்களுக்கு செய்யுங்க. மற்றபடி வந்துட்டு ப்ரெஷர் கொடுக்காதீங்க. நம்ம கணவருக்கோ மற்றபடி நம்ம கூட யார் இருக்காங்களோ, அப்பா அம்மா அப்பா அம்மாட்ட போய் என் ஃப்ரெண்டுக்கு செய்யணும்னு சொல்லுவீங்க, கணவர்கிட்ட போய் என்னோட குடும்பம் என் என்னோட சொந்தக்காரவங்களுக்கு செய்யணும்னு சொல்லுவீங்க, இல்லை அவங்க சொ யாரோ ஒருத்தவங்களுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. பிடிச்சா ஏற்றா ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்கலையா விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டே இருங்க, சரியா? நம்மளை வந்து அவங்கள்ட்ட புரிய வைக்கணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை, சரியா? நம்ம கஷ்டப்படும் போது யாரும் வந்து நம்ம கூட நிற்க போகிறதும் கிடையாது. ஸோ அதனால் யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க, நீங்களும் எதிர்பார்க்காதீங்க. அது மாதிரி அவங்களையும் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளாதீங்க. ஏன்னா நம்ம பழகுற விதத்திலேயே சில பேர் வந்து நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த சூழ்நிலையை உருவாக்காதீங்க. ஒரு ஃபங்க்ஷன் பண்ண போகிறாங்கன்னா நான் இதுதான் பண்ண போகிறேன்னு முன்கூட்டியே அவங்கள்ட்ட ஒரு கால் மூலியமாக சொல்லிவிடுங்க. அப்படி சொன்னீங்கனாலே அவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் குறைஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எத்தனை பேருக்கு இது மாதிரி நடந்திருக்குன்னு தெரியல, நிறைய பேருக்கு நடந்ததுனால இந்த பதிவு. கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.